விசில் அடிச்சுக்கிட்டு அலையுதான். இங்கே ஒருத்தன் பார்த்து நடங்க. கடை வச்சுருக்கான் ஹோட்டலில் மாரீஸ்னு. போகையிலையும் வரையிலையும் பிடிக்காதவனை கொஞ்சம் கொஞ்சம் வயசாக பிடிச்சவனா பிடிக்காதவனை விசில் அடிக்காம பார்த்துக்கோங்க. டென்ஷனாக்கா அவனுக்கு டென்ஷனாகி வாயில் அம்மம் போட்டு எடுக்க அடைய கிடக்கான். அந்த திமிரு அவனுக்கு. பிள்ளை குட்டிக்கு அடுத்தவன் விசில் அடிக்கிறது எடுத்து தாயோலி. திருடனோட மோசமானவன். அடுத்தவன் அடுத்த பொண்டாட்டி அடுத்தவன் போகிறவளை விசில் அடிக்கவன் அவனை போல் உலகத்தில் அயோக்கிய பையன் கிடையாது. அவன் பொண்டாட்டி பிள்ளைகள எவன் விசில் அடித்து கூட்டிகிட்டு போக போகிறான்னு ஓட போகிறாங்க. எந்த இது கூட ஓட போகிறது தெரில ஜாதிக்குள்ள. இப்போ பாரு வரையிலையும் போறையிலையும் விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கான். லூஸு, அவன் ஒரு லூஸு. அதனால் லூஸு பயலை பார்த்து நடங்கன்னா இருக்கான். போகிறவனே வாரவனே எப்போ பாரு விசில் அடிச்சுட்டு அறிவு கிடையாது. ஒன்றும் இருக்கணும்னா கல்லை கொண்டு எறிவான் பொம்பளைய. லூஸு கிறுக்குன்னு அவனை இருக்கவிடாம பண்ணுதேன். பார்த்துக்க. ஒரு ஆளை வச்சு வீட்டில் திருடறதுக்கு அனுப்புகிறான். விளங்காதவன். மொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் நாசமாக செஞ்சு சீரழிஞ்சு போக ஒரு கொள்ளு வைக்க கொண்டு இல்லாமல் போகிறதுக்கு சாமி அலங்கா அலங்காரத்தில் உள்ளவே அழிஞ்சு தான் போவான். ஒரு நாள் நல்லா இருக்கும்டா. நீ என்ன செய்தி அதை அவனுக்கு திருப்பி செய்யப்படும். அதனால் மற்றவங்கள வந்து பேசுறத விட்ருங்க. எவனாவது எவனும் பேசினோம்னா அவனை கடவுள் தான் வச்சு செய்வான்.